ஐயா சாரங்கபாணி ஐயா, குடி என்பதும் சாதி என்பதும் ஒன்றா? இது எப்படி புரிந்து கொள்வது? குடிங்கிறத நீங்க எப்படி வரையறுக்கிறீங்க?
தமிழகத்தில் கூட்டு வாழ்க்கை என்பது குடும்ப வாழ்க்கை உருவாகிறது. குடும்ப வாழ்க்கை குடும்பம், குடும்பம் கொஞ்சம் விரிவடையும் போது கொத்து, அந்த கொத்து விரிவடையும் பொழுது குடி, அப்படி தான் வரும். அது குடி. பல குடிகள் ஒருங்கிணைந்தது குலம். இப்போ எடுத்துக்காட்டாக வன்னியர் அப்படிங்கிறது குலம், குடி இல்லை, அது குலம். அதுக்குள்ளால காளிங்கராயர், தென்னவராயர், மரக்கராயர், கச்சராயர், சேதுராயர், படையாச்சி, கவுண்டர் இதெல்லாம் வந்து குடி. இப்போ பல குடிகள் ஒருங்கிணைந்தது குலம், பல குலங்கள் ஒருங்கிணைந்தது இனம். இப்போ தமிழ் இனம்னாக்கா இதில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 15 குலம் தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. 15 குலங்களை ஒருங்கிணைச்சிட்டா அந்த குலங்கிறது எந்த வரையில் வருதுன்னாக்கா பல குடிகளில் கொள்வனை கொடுப்பனை உள்ள குடிகள்லாம் ஒன்று சேரும்போது குலம், வேறு எதுவும் இல்லை. கொள்வனை கொடுப்பனை இருக்கிற குடிகள்லாம் அது வந்து ஒரு குலம். இப்போ மறவர் குலம் அப்படின்னாக்கா மறவருக்குள்ளால பல்வேறு உள்ள கிளைப்பிரிவு இருக்கும், அது குடியும்போ அதெல்லாம் கொள்வனை கொடுப்பனை. ஒருத்தவங்க பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிறாங்கன்னா அது ஒட்டுமொத்தமாக சேர்த்து குலம்பாங்க.